GOOGLE நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியாக இருப்பவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்த SUNDAR PICHAI. மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்தவரான SUNDAR PICHAI சென்னை ஜவஹர் வித்யாலயா பள்ளியில் 10ஆம் வகுப்பு வரை படித்தார். வனவாணி பள்ளியில் 12ஆம் வகுப்பு, IIT கரக்பூரில் உலோக பொறியியல், ஸ்டான்போர்ட் பல்கலைக்கழகத்தில் MS பட்டம், வாட்டன் மேலாண்மை பள்ளியில் மேலாண்மை பட்டம் பெற்ற SUNDAR PICHAI 2004ஆம் ஆண்டுதான் கூகிள் நிறுவனத்தில் இணைந்தார். இப்போது கூகிள் நிறுவனத்தின் CEO-வாக இருக்கும் சுந்தர் பிச்சையின் சம்பளம் பற்றிய தகவல்கள் வெளிவந்துள்ளன. இதன்படி கடந்த ஆண்டு வழங்கப்பட்ட சம்பளம் 6.5 லட்சம் டாலர், இந்திய மதிப்பில் சுமார் ரூபாய் 4,22,50,000 என தெரிய வந்துள்ளது. ஆனால் இழப்பீடு என்ற வகையில் இவருக்கு கடந்த ஆண்டு வழங்கப்பட்ட தொகை கிட்டத்தட்ட 200 மில்லியன் டாலர், இந்திய மதிப்பில் சுமார் ரூபாய் 1300 கோடி. 2015ஆம் ஆண்டு அவருக்கு வழங்கப்பட்ட தொகையை விட இது 2 மடங்கு ஆகும். மேலும் நாள் ஒன்றிற்கு இந்திய மதிப்பில் ரூபாய் 3.52 கோடி ஊதியமாக அவர் பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. கூகுளில் தலைமை பொறுப்புக்கு வந்த பின்னர் SUNDAR PICHAI அந்த நிறுவனத்தின் வருமானத்தை பெருக்க மேற்கொண்ட நடவடிக்கைகள் பெரிய அளவில் வெற்றி பெற்றுள்ளதை அடுத்து விளம்பர வருவாயும் அதிக அளவு குவிந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.